இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆகிற நூல்கண்டோட கொலா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டெக்கரேஷன் லைட் வந்து பண்ண போகிறோங்க. இது பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். இது செய்கிறதுக்கு நூல்கண்டோட கொலா வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். தைக்கிற கடைகளில் தான் கேட்டேன், அவங்க கொஞ்சம் நிறையாவே தந்தாங்க. அதை தான் யூஸ் பண்ணி வந்து நம்ம இதை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அளவு இருக்கிற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி வெட்டிக்கோங்க. இது நான் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுங்க. ஸோ இதை வந்து வெட்டி பாருங்கள், இந்த மாதிரி வரும். அதை வந்து வெட்டுறப்ப சப்பட்டையாகும். அதுக்கடுத்து நிமித்தி விட்டுக்கோங்க. இது இப்போ வந்து இவ்வளவு நம்ம வந்து வெட்டி எடுத்தாச்சு. அதுக்கடுத்து ஒரு பலூன் வந்து எடுத்துக்கோங்க, அதை ஊதிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஊதிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபெவிக்காலை வந்து மேலே வந்து லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து மேலே மேலே வந்து ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் லைட்டாக அந்த மாதிரி ஒட்டிட்டு அடுத்து லைட்டாக சைடு மட்டும் வச்சு வச்சு வந்து ஒட்டுங்க. அது வந்து ஒவ்வொன்றோட ஒன்று வந்து நல்லா வந்து ஒட்டிக்கிறோங்க. இதே மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து ஒட்டிக்கிட்டே தான் அங்கே இருக்கணும். இது வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் டயம் எடுக்க தான் செய்யும். நீங்கள் வந்து ஃபெவிக்காலை வந்து கொஞ்சம் இதில் வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு தொட்டு தொட்டு வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம கட கட கடன்னு வைக்க ஆரம்பிச்சாச்சு. இது வந்து வைக்கையும் ஸ்பீடாக வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது வந்து நான் வந்து அந்த நூல்கண்டு அவங்க தந்த இதை வந்து எல்லாத்தையும் பண்ணுறப்ப வந்து இவ்வளோ தாங்க எனக்கு வந்துச்சு. இது வந்து இன்னும் அதிகமாக தேவைப்படும் போல்க. அதுக்கடுத்து இன்னொருக்க வந்து கேட்டிருந்தேன், அவங்க கொஞ்சம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த அளவு மட்டும் இன்றைக்கி வந்து விட்டுருந்தேன். அதுக்கடுத்து நைட்டு வந்து குறைய வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேங்க. அதுக்கடுத்து சுற்றி வந்து லைட்டாக க்ளூ வந்து ஒட்டிக்கிட்டேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பலூனை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்டோன்னே பலூன் வந்து அப்படியே மெதுவாக உள்ளக்க வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பலூனை வந்து உரிச்சு வந்து எடுத்துடணும். எடுத்ததுக்கடுத்து பார்க்குறதுக்கே செமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து லைட்டு வந்து மேலே வந்து ஃபிட் பண்ண போகிறோம். லைட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சால்னா டப்பாவை வந்து இந்த மாதிரி மேலே வச்சு விட்டுட்டு அதை கொஞ்சம் போல் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். அப்போனா தான் வந்து லைட்டு வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது கரெக்டாக ஃபிட்டாக இருக்குங்க. இதை வந்து நல்லா உள்ளக்க அமுக்கி விட்டுட்டு சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டிடலாம். இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து வராது, கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து உள்ளக்க வந்து இந்த நைட் லேம்ப் மாதிரி செட் பண்ண போகிறோம். இதுக்காக வந்து அந்த இதை ஃபுல்லாக வந்து ஓட்டை வந்து போடணும். அதுக்கு சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஓட்டை வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இனிமேல் லைட்டை வந்து வைக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாங்க. இப்போ கரெக்டான அளவாக இருக்குது. அடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பெயிண்ட் அடிச்சு விட்டுறலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு கோல்டு கலர் அடிக்கலாம்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடியே ஒரு கோல்டு கலர் அடித்து வச்சுருந்தோம். சரி இதில் எல்லோ கலர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். இதுவுமே பார்க்குறதுக்கு செமையாக இருக்குங்க. அப்படியே வீட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு லைட்டை ஆஃப் பண்ணதுக்கு அடுத்து தாங்க அது தெரிஞ்சிச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. வேஸ்ட் ஆகிற திங்ஸை இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா அழகாக இருக்குங்க. அப்படியே கையில் வந்து அந்த ஒளி வெளிச்சம்னா வந்து தெரிகிறது. அதுக்கடுத்து மேலேருந்து கீழே வந்து பார்க்குறப்ப அந்த வெளிச்சம் ஃபுல்லாக வந்து தெரியுது. பார்க்குறதுக்கே இன்னும் அழகாக இருக்குங்க. இதை ஒரு டெக்கரேஷன் லைட்டாக வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப நேரம் அதை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது வந்து அந்த வெளிச்சம் வந்து அங்கங்கே இருக்கிறது. அது போக வந்து ஒரு சின்ன தேன் கூடு வந்து அப்படியே தொங்குற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.